நடப்பாண்டு IPL today eliminator match வந்துட்டு அண்டு GT MI வந்துட்டு சந்திச்சாங்க. இந்த சீசனை வந்துட்டு ஓவரால் டாமினேட் பண்ணது GT தாங்க. ஆனால் எலிமினேட்டர் ரவுண்டில் வந்துட்டு MI கிட்ட விழுந்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். ஓகே, இந்த மேட்ச் வந்துட்டு ஹைலைட்ஸ் பார்க்கலாம். MI வெற்றியை வந்துட்டு MS Dhoni கொண்டாடி இருக்காரு. அண்டு CSK fans வந்துட்டு ஓவரால் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா MS Dhoni தரப்புல இருந்தே ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். அண்டு மும்பை முதல் பேட் பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும், பிளே ஆஃப்குள்ள வந்துட்டாங்கன்னா காட்டாறு மாதிரி இவங்களை வந்துட்டு தடுக்கவே முடியாதுங்க. காட்டு மாடு மாதிரி முட்டிடுவாங்க என்றே சொல்லலாம். rohit sharma மெயினான மேட்ச்சில் வந்துட்டு அவர் தாங்க வந்துட்டு டிரான்ஸ்ஃபாரம் என்றே சொல்லலாம். தொட்டா எதிரணி வந்துட்டு சாவு தான். 81 ரன் அடிச்சாருங்க. 4 சிக்ஸர் 9 பவுண்டரி, முக்கியமான நாக்கு. அண்டு இளம் காத்து வீசுதே நம்ம பிதாமகன் வந்துட்டு 47, 3 சிக்ஸர் 4 பவுண்டரி. ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா 10 ஓவரில் 120 ரன் அடிச்சு கொடுத்துட்டாங்க ரெண்டு பேருமே. சூரியகுமார் யாதவ் 33. ஒன்று சொல்லுவாங்களா, அஸ்திவாரம் சரியாக இருந்தால் பில்டிங் ஆட்டோமேட்டிக்காக சீரும் சிறப்புமாக செம்மையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திலக் வர்மா 25, hardik pandya 22. ஓவரால் பார்த்தீங்கன்னா 20 ஓவரில் 228 ரன் ஸ்கோரை போட அங்கேயே வந்துட்டு மேட்ச் முடிஞ்சுங்க. அதாவது GTக்கு வந்துட்டு அவ்வளோதான் மனசை விட்டாங்க. இந்த ஸ்கோரை வந்துட்டு சேஸ் பண்ண முடியுமா? ஏன்னா மிகப்பெரிய under pressure game, Jos Buttler வேலை கிடையாது. இவங்க தான் மேனேஜ் பண்ணணும். Sai Sudarshan, shumangill ஓகே பயந்து தொடநடுங்கி இந்த ஸ்கோரை வந்துட்டு சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் Sai Sudarshan வந்துட்டு அல்டிக்காமல் நம்ம தமிழன் இருக்கிற வரை தலை நிமிர்ந்தது என்றே சொல்லாங்க. GT ஒரு சிக்ஸர் 10 பவுண்டரி 49 பந்தில் 81, வேற லெவல் ஸ்டார்ட்டுங்க. ஆனால் அவருக்கு வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்துட்டு கொடுக்கலங்க. அவர் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு இருந்தார், ரைட் ஹேண்ட் கொடுக்கல shumangill. ஓகேவா, 1ல் அவுட்டுங்க. குசால் மெண்டிஸ், வாஷிங்டன் சுந்தர் 2 தமிழர்கள் நிற்கிறவரை அல்லு விட்டுருச்சு MI டீமுக்கு. அண்டு ட்ரெஸ்ஸிங் ரொம்ப ஆடி போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. பட் அதுக்கப்புறம் நம்ம பூம் பூம் பூம்புரா வந்து முடிச்சு விட்டார் என்றே சொல்லாங்க. வாஷிங்டன் சுந்தர் விக்கெட் எடுக்க அதுக்கப்புறம் சாய் சுதர்சனை வந்துட்டு ரிச்சர்ட் கிளாசன் வந்துட்டு அவுட் பண்ணிட்டாரு. இவங்க ரெண்டு பேர் இருக்கிறவரை GT ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்துட்டு சிரிப்பு இருந்ததுங்க. MI டக் அவுட்ல வந்துட்டு அதிர்ச்சி இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆன பிறகு அப்படியே மாறிடுச்சு என்றே சொல்லாங்க. MIக்கு அப்பதான் பெரும் மூச்சே வந்தது. அதாவது ஹோமா ஸ்டேஜிலிருந்து நினைவு திரும்பினாங்க என்றே சொல்லாங்க. அதுக்கப்புறம் ஓவரால் வந்துட்டு கட்டுப்படுத்திட்டாங்கன்னு வைங்களேன். டெத்தில் வந்துட்டு பும்ரா செம்மையாக பவுலிங் போட்டு ஓவரால் டெத் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க GTயை. இதன் மூலம் இந்த சீசன் முழுவதும் டாமினேட் பண்ண GTயை வந்துட்டு அடிச்சு துரத்தி இருக்காங்க. இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது 10வது இடத்துல இருந்தாங்க முதல் சீசனில். அதுக்கப்புறம் செகண்ட் சீசனில் தொடர்ந்து 7 மேட்ச் வின் பண்ணி MI வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வந்தது மட்டுமல்லாமல் எலிமினேட்டர் ரவுண்டையும் ஜெயிச்சிட்டாங்க. டைரக்டாக இனி யாரோட ஃபைட் பண்ணுறாங்க? பஞ்சாபோட குவாலிஃபை 2ல் சந்திக்கிறாங்க. உங்களுக்கே தெரியுங்க. அதாவது MI வந்துட்டு இந்த பிளே ஆஃப்குள்ளே வந்துட்டாங்கனாலே மிஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா, டைரக்டாக ஃபைனல் போயிட்டு IPL ட்ராஃபியை வின் பண்ணிடுவாங்க.
ஏழாவது முறையாக வந்துட்டு ஃபைனல் நுழைய போகிறாங்க என்றே சொல்லாங்க. ஆனால் வந்துட்டு ஜிடி வந்துட்டு அழுதிட்டாங்க என்றே சொல்லலாம். ஒட்டுமொத்த பிளேயர்கள் வேற வழி இல்லைங்க. இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது இல்லையா, அதனால அவங்களுக்கு பின்னடைவாயிருச்சு. ஜோஸ் பட்லர் போயிட்டாரு, முக்கியமான பிளேயர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அது இவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பின்னடைவு ஆகிவிட்டது என்றே சொல்லலாம். எம்ஐ குவாலிஃபை 2 வந்ததுனால நம்ம எம்எஸ் தோனி தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி என்ன வெளியாக இருக்குன்னா, மேலும் சிஎஸ்கே பிளேயர் அஸ்வினும் வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காரு. எம்ஐ வந்துட்டு குவாலிஃபை 2ல வந்துட்டாங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு RCBயோட அந்த கப்பு கனவு வந்துட்டு நொறுங்கிரும். அவங்களால வந்துட்டு ஃபைனலில் எம்ஐயை எதிர்த்து வின் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க 6 முறை டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க, சாரி 5 முறை. அவங்களுக்கு அந்த அண்டர் ப்ரெஷர் கேமை வந்துட்டு மேனேஜ் பண்ண தெரியும். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு வின் பண்ண போகிறதுனால மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷரில் இருப்பாங்க rcb. அதை ஈஸியாக சாதகப்படுத்தி எம்ஐ வந்துட்டு 6வது முறையாக ipl ட்ராஃபியை வின் பண்ணி விடுவார்கள் என்றும் இவங்க தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்குங்க. அதாவது ஜிடி உள்ளே வந்திருந்தாங்கன்னா rcb வின் பண்ணியிருப்பாங்க. எம்ஐ உள்ளே வர்றதுனால டெஃபினட்டாக 18வது வருடமும் அவங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும் என்று இவங்களோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அண்டு சிஎஸ்கே பிளேயர்கள் வைக்கும் பாயிண்ட் கரெக்டாக எம்ஐ வந்தால் RCBயோட அந்த கப்பு கனவு வந்துட்டு நொறுங்கி விடுமா, அதாவது பிரேக் ஆகி விடுமா? சரிங்க, எம்ஐ குவாலிஃபை 2 போனது எத்தனை பேர் ஹாப்பியாக இருக்கீங்க? ஜிடி வெளியே போனது எத்தனை பேர் சேடாக இருக்கீங்க? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.